அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயாவுடைய மேல சொல்றேன் துராஜ் ஐயா, ஐயாவுடைய திரு அவதாரம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக சாதாரணமாக உழைத்து பாத யாத்திரை மூலமாக பக்தர்களை ஒருங்கிணைத்து இந்த மாபெரும் ஊர்வலத்தை உருவாக்கி இந்த ஊர்வலத்திற்கு முன் பின் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வரலாறு படைத்து 4 மாவட்ட கொடுங்க, அங்க கொண்டு கொடுங்க, 4 மாவட்டங்களுக்கு விடுமுறை. இந்த ஆண்டு இன்னொரு மாவட்டத்திற்கு விடுமுறை நாம் கேட்டிருக்கிறோம். அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஏதோ அரசு தகவல் தொடர்பு இல்லாமல் விட்டுவிட்டது. நம்முடைய கோரிக்கை இன்று ஐயா அவதார தின எழுச்சியோடு இங்கே வந்து இந்த வாகனம் நிற்கிறதானால் சுசீந்திரத்தில் ஐயாவை சிறை வைத்து அரசன் அவருக்கு விஷம் கொடுத்தான். உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன குற்றம் வைகுண்டர் செய்தார். அன்றிருந்த ஜாதிய கொடுமையின் காரணத்தினாலே போற்றி நம்பூதிரி பெரிய குலவிட்டு பிறந்தீண்டா சான்குலத்தில் சார்வரோ சுவாமி அந்த ஊர்வலத்தை முறைப்படுத்தப்பட்டு கொண்டு வந்த நாள் தொட்டு இதில் 5 முறை சுற்றி விட்டு செல்வேன். ஏன்னா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க, தமாசு இல்லை. நிறைய பேருக்கு நினைக்க தமாசுன்னு இல்லையா, தமாசே கிடையாது. ஐயா செய்த ஒவ்வொன்றாக கொண்டு வந்து இந்த உலகிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மனிதன் தோல் சீலை போடக்கூடாது, மேலாடை அணியக்கூடாது, இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற கொடுமையை தாண்டி வில்வண்டியில் கூட ராஜபாதையிலே செல்லக்கூடாது என்ற கொடுமை இருந்த காலத்திலே பக்கு பவனியை ஆரம்பித்து ஐயா சமூக விடுதலையை, சமூக நீதியை, சமத்துவத்தை சகோதரர் தந்த ஐயாவுக்கு ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா. மெதுவா மெதுவா மெதுவா, ஏய் மெதுவா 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 வரணும். அமைதி அமைதி, எங்க போகுது அமைதி. ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா. ஓடக்கூடாது, அமைதி அமைதி. ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா. சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா. சிவ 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 அரகரா அரகரா. ஐயா உண்டு. ஐயா ஐயா சிவ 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 அரகரா அரகரா. சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா.